நீ ஒரு பக்கம் முத்திரை போடு, ஒருத்த போட்டு வச்சுக்கிறான் பாரு முத்திரை. ம் சொல் கட்டிக்கிறாள்.
நான் கட்டிக்க
டே நீ கிடக்கிற கட்டிக்கிற கட்டின்னு சொல்லிட்டு அந்த கேள்வி கால் கலைக்கு மூச்சு அது கட்டிக்கேட்டா.
ஐயா, நீதிமன்றம் சென்றானா நமக்குத்தான் ஆபத்து.
ஐயோ போய் மார்க்கடா டே
வெக்க போர் உள்ள தள்ளி போனே, அப்ப பயமா இல்லையா?
நல்லா
அவள் இடத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றார் கொண்டு வா காது.
ம் ம் என்ன சொல்ல போறது தெரியல. முத்திரையை நான் கண்டிப்பாக திருமணம்
திருமணம் செய்து கொள்கிறேன்.
சூத்தி, யாருக்கும் கிடைக்காத பாக்கியம். வாழ்க்கையில் எத்தனையோ பெண்களின் கற்பை சூறையாடி இருக்கிறார். என்ன அந்த சரி பிடிச்சி இருப்பீங்க.
திருமணம் செய்ய மனைவிடாவா புறா உனக்கு எனக்கு
சாமி அதுதான் கெட்டி மேல.
என்னங்க
சுகந்தி, நம் இருவருக்கும் சந்தோஷமாக திருமணம் நடந்து முடிந்து விட்டது.
என்னங்க? ஆமாங்க.
நம் திருமணத்திற்காக எத்தனை பேர்கள் வந்திருக்கிறார் பார்த்தாயா?
அப்படியாங்க.
அதவா அதவா.
அண்ணா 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 அண்ணா.
தோசை கல்லுல மாவை ஊத்துனா அதுக்கு பெயர் தோசை. இட்லி குண்டால மாவை ஊத்துனா அதுக்கு பெயர் இட்லி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி பத்தல சாம்பார் சட்னி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி,
சட்டினி பத்தால சாம்பார் தொட்டினி,
புதுசா வந்துடுச்சு புதினா சட்னி.
புதுசா வந்திருக்கு புதினா சட்டினி.
முட்டையை உடைச்சு மாவுல ஊத்துனா அதுக்கு இப்ப முட்டை தோசை. வெங்காயத்தை நறுக்கி மாவுல போட்டா அதுக்கு இப்ப ஊத்தாப்போ. முட்டையை உடைச்சு மாவுல ஊத்துனா அதுக்கு இப்ப முட்டை தோசை. வெங்காயத்தை நறுக்கி மாவுல போட்டா அதுக்கு இப்ப ஊத்தாப்போ. டீ கடைக்கு போயிட்டு வரட்டா கட்டி வைங்க சார் மாவரோட்டா. டீ கடைக்கு போயிட்டு வரட்டா கட்டி வைங்க சார் மாவரோட்டா. சிக்கன் ரைஸ்
சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரட்டா.
சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரட்டா.
தோசை கல்லுல மாவை ஊத்துனா அதுக்கு பேர் தோசை தோசை தோசை.
மாமன்னர் வாழ்க.
டேய் ராஜா, என்ன பண்ணிக்கிற?
ஓ மாலை போட்ட
மாலை எடுத்தாந்தே மாலை எடுத்தாந்தே எங்க போடுவாங்க?
கழுத்துல.
கழுத்துல போடுவாங்க.
ஆமா
ஆண்டவன் ஒரு கண்ணுக்கு ரெண்டு கண்ணு படிச்சிருக்கிறான்.
ஆமா
ரெண்டு கண்ணால ஒரு பார்வை போயிட்டாங்களும் ஒரு பார்வை இருக்குது.
ஆமா.
கண் இருந்த குருடனாக்கி வச்சா கழுத்துல போடாது எங்கப்பா மாட்டிருக்க?
நான் நாங்க தப்பு பண்ணேன். அட கழுத்துல போடலாம் தான் எடுத்துட்டு வந்தேன்.
ஏய்
நீங்க அம்மா மாதிரி கொம்பு வளர்த்து வச்சிருக்கீங்களா? அதுல மாட்டி வேற என்ன?
கொம்பா இது ஆணின்னு சொல்லாத போயிட்டியா? வட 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 எடு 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 இது.
ஓ இதோ எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
டேய், இது உனக்கு கொம்பா?
ஓ வேற என்ன?
இது எப்பேற்பட்ட தெரியுமா?
எப்பேற்பட்டது?
தங்கம், வைடூரியம், கோமேதகம், முத்தி, பவளம், நவரத்தினங்களால் பதிக்கப்பட்ட மணி மகுடம்.
ஏ ஏ ஆ ஆ ஆ மணி மகுடம்.
என் நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்த்து எனக்கு கொடுத்த அங்கீகாரம்டா.
ஆ ஆமாங்க.
என்ன தலை இல்லைன்னா அவனுக்கு பேர் என்ன?
ஓ முண்டா உங்களை இல்லைங்க, தலை இல்லாதவனுக்கு.
யார் முண்டா? தலை இல்லைன்னா அவனுக்கு முண்டோ.
ஆமா
தலை இருந்தோ இந்த மணிமகுடம் என்னுடைய சிரசில இல்லைன்னா நானும் முண்டுதான். ஒரு மன்னனுடைய கழகி, செங்கோல், சிம்மாசனம், மணிமுடி, இந்த மூன்று இருந்து விட்டால் மன்னனாக முடியாது.
நீங்க முண்டா. ஆ ஆ ஆ ஆமாங்க ஆமாங்க.
நல்ல நாடு இருக்க வேண்டும். அந்த நாட்டிலே நல்ல மக்கள் இருக்க வேண்டும்.
ஆமா
அந்த மக்களுக்கு உத்தமனாக நான் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த நாடு சிறப்பாக இருக்கும்.
ஆமா.
இந்த மகேந்திரபுரி நாட்டை மகேந்திரவர்மன் என்ற பெயர் பற்றி சிறப்பான முறையில் வாழ்ந்தவரை எனக்கு ஒரு சந்தோஷம்.
ஆ வாழ்க. ஆமாங்க. என்னங்க?
வரும்பொழுதே ஒரு ஆடு பாடு பாடலுமா அவர் என்ன பார்த்தா?
ஓ
ஆடு பாடமா அவர் என்னப்பா சந்தோஷமா?
ஒரு சந்தோஷம். ஆமா.
தோசை கல்லுல மாவு ஊத்துனா தோசை வராது, உம்மாலா வருவா.
அவங்க எதுக்கு வராங்க?
ஏண்டா நாடகம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனா உன்னுடைய முகத்தை பார்க்கும் பொழுது குழந்தை பசியோடு வந்திருக்கிறா அப்படின்னு உன்னை கூப்பிட்டு சாப்பிட போறது யாரு?
ஓ ஆ ஆ எங்க அம்மா.
அம்மா தானே.
ஆமா ஆமாங்க
அம்மா தானே நமக்கு தெய்வம். அந்த தெய்வம் தானே அடுத்தவங்கள அப்பான்னு சொல்றது அந்த தெய்வம் தான்.
ஆமாங்க
அதனால முதல்ல அம்மாவை வணங்கி அதுக்கப்புறம் முதல் முதல் கடவுளாக இருக்கக்கூடிய இந்த விநாயகர் பெருமானை வணங்கி இந்த மகேந்திரபுரி நாட்டை சிறப்பான ஆட்சி உணர்கிறேன்.
ஆமாங்க. ஆ ஆ
மீனாட்சி என்ற மங்கையை வணங்கி ஆண்டவன் அருளால் இரண்டு செல்வங்கள் பிறந்தது.
வணங்கு. ஆ இரண்டு செல்வங்கள்.
என்னுடைய மகள் பிறந்தவுடனே என்னுடைய மனைவி இயற்கை இறந்து விட்டாள் அப்பா, இயற்கை இறந்து விட்டார்.
ஆ
என் மனைவி இறந்து விட்டாள் அப்பா.
ஆமாங்க.
என் மனைவி பிரிந்து நான் வேதனையால் வாடிக்கொண்டிருந்தேன்.
ஆ
நாட்டை பார்ப்பதா குழந்தைகளை வளர்ப்பதா என்று தெரியாமல் நான் தத்தனைப்பட்டு விழுந்த நேரத்தில்தான் அந்த குழந்தைகளை வளர்க்க வேண்டும் என்பதற்காக, என்னுடைய உடல் சுகத்திற்காக இல்லை, என்னுடைய ஆசைக்காக இல்லை, என்னுடைய குழந்தைகளை வளர்க்க ஆளாக்க வேண்டும் என்பதற்காக இரண்டாம் தாரமாக மனோர்மணி மனோர்மணி என்ற மங்கையை வழங்கி அன்று முதல் இன்று வரை பெற்றெடுத்த தாயை விட சிறப்பாக என்னுடைய மக்களை வளர்த்து ஆளாக்கி விட்டார்.
இல்ல, ஆமாங்க. மனோன்மணி. ஆமாங்க.
என்னுடைய மகளுக்கு மதர் என்று பெயர் சூட்டினேன்.
ஆமாங்க.
என்னுடைய மகனுக்கு மகேஸ்வரி என்று பெயர் சூட்டிருக்கிறேன்.
மகேஸ்வரி ஆ
பிள்ளைகள் வளர்ந்து ஆளாகிவிட்டார்கள். வெளிநாடு சென்ற பிள்ளை இன்று வருவதாக லிகிதம் வந்திருக்கிறது.
ஆமாங்க.
அதற்கு முன்னதாக என்னுடைய மனைவி மனோர்மணியை பார்க்க வேண்டும்.
ஆ புறப்படு.